இப்போ EdappadiPalaniswami உள்ளே கூப்பிட்டு நீங்கள் தான் கூட்டணிக்கு வந்துட்டீங்க, NDA கூட்டணியோட தலைவர்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு உயரமான இடத்துல வச்சுட்டு போயிட்டார் உள்துறை அமைச்சர். வச்சுக்கிட்டு என்ன பண்ணி போட்டாருன்னா, அந்த சேருக்கு கீழே இருக்கிற 2-4 காலையும் பிடுங்கி விட்டுட்டு போயிட்டார். எப்படின்னா, அவர் மேலே உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டு கீழே என்ன சொல்லிட்டாரு, உங்கள் உள்கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டேன்ட்டார். நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பிளவாக இருக்கிறதுனால சின்ன முடக்கப்படுகிறதுன்னு சொன்னால் EdappadiPalaniswami இந்த கூட்டணியில் நீடிப்பாரா? அது நீங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது. அண்ணா அதனால தான் அமைதியாக இருக்கார். அண்ணனோட நிலைமை என்னன்னா, அண்ணன் NDAல தொடர்றாரு, NDAல தொடர்றாருன்னு சொல்றதுனால அண்ணன் அமைதியாக இருக்கார். சார் நீங்கள் ஏன்னா ஒரு வில்லு வந்து வளைக்கலாம், இது வளையவே மாட்டேன்னு சொல்கிற வில்லை போய் நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? வளைய மாட்டேன், வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், பதவிக்காக நான் நிமிர்ந்தே நிற்பேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ உடைப்பட்ட சேரில் தான் நம்ம உட்கார்ந்துருக்காரு. இப்போ கூட தேர்தல் ஆணையத்திலேருந்து ஒரு லெட்ரு வருதுன்னா EdappadiPalaniswami ஜெனரல் செக்ரட்டரின்னு போடுறாங்களா? போடல. நல்லா புரிஞ்சுடுங்க. அதனால் அவருடைய இருக்கை அந்த இடத்துல தான் ஆடிட்டு இருக்கு. அது அமித்ஷா வந்து இப்போ என்ன பண்ணிட்டாரு, இவர் தேவையில்லாத ஏதாவது குழப்பம் பண்ணுவாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு அமுக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இனிமேல் சின்னம் இல்லை என்றாலும் EdappadiPalaniswami பிஜேபியை விட்டு வெளியில் போக முடியாது. சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் பிஜேபியோட தயவோடு தான் அவர் வந்து நடத்த முடியும்.